அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அரசியலிலிருந்து ஓரம் கட்டப்படும் துரைமுருகன், தந்தை மகனுக்குள் பிரச்சனையா? திமுகவின் மூத்த பழுத்த அரசியல்வாதி துரைமுருகன் அவர்கள். இவர் கருணாநிதி காலத்து அரசியல்வாதி. இவர் பலமுறை அமைச்சரவையில் இடம்பெற்று சிறப்பாக பணியாற்றி உள்ளார். மேலும் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கு முன்பாக யாராருக்கு அமைச்சர் பதவியை வழங்குவது என்ற ஒரு திட்டமிடல் இருந்தது. அப்பொழுது கொடைக்கானலுக்கு ஓய்வுக்கு சென்ற திமுகவின் தலைவர் முக.ஸ்டாலின் அவர்கள் அங்கேயே அமைச்சரவை பட்டியலை தயார் செய்து எடுத்து வந்திருந்தார். அப்பொழுது துரைமுருகனுக்கு நீர்வளத்துறை மட்டுமே வழங்கப்பட்டிருந்தது. அப்பொழுது துரைமுருகனோ, நான் உனது தந்தை காலத்து அரசியல்வாதி, எனக்கு வெறும் நீர்வளத்துறை வழங்கினால் எப்படி, அது ஒரு சிறிய துறை, நான் ஏற்கனவே பொதுப்பணித்துறை போன்ற மிகப்பெரிய துறைகளை கவனித்துள்ளேன் என கேட்டுக்கொண்டதால் முதலமைச்சரும் மனம் இறங்கி இவருக்கு பிற்காலத்தில் தங்கம் தென்னரசுவிடம் இருந்த கனிம வளத்துறை மாற்றி கொடுக்கப்பட்டது. கனிம வளத்துறையை பெற்றதிலிருந்து கனிம வளத்துறையில் மிகப்பெரிய பிரச்சனை சென்று கொண்டிருக்கிறது. கனிம வளத்துறையில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று வருவதாகவும் முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ளது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய டெண்டர் நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய ராமச்சந்திரன் இவ்வாறு பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. மேலும் இது நீதிமன்றத்திற்கே சென்று நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் இவர்களது நிறுவனங்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளின் மீது ஐடி துறை ரைடும் நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து நீர்வளத்துறையில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து சென்று கொண்டிருக்கிறது. மேலும் துரைமுருகனாலும் வயது மூப்பின் காரணமாக சிறப்பாக செயல்பட முடியவில்லை. எனவே தினசரி பஞ்சாயத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய கனிம வளத்துறையை எதற்காக அவரிடம் விட்டு வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் அவரிடம் இருந்த கனிம வளத்துறையை சட்டத்துறை அமைச்சராக இருந்த ரகுபதிக்கு வழங்கிவிட்டார் என்றும் சட்டத்துறை துரைமுருகனிடம் வழங்கப்பட்டு விட்டது என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது அமைச்சர் துரைமுருகனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் நீர்வளத்துறை மற்றும் சட்டத்துறையில் மிகப்பெரிய வருமானம் இருக்காது. மேலும் துரைமுருகன் இதனால் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் இவ்வளவு காலமாக வலிமைமிக்க துறைகளை கவனித்து வந்தோம், தற்பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய வலிமைமிக்க துறைகளை பிடுங்கிவிட்டால் எப்படி என்ற மன வருத்தம் அவரிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் திமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள் பல பேர் மீது பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்து வருகிறது. துரைமுருகன் மீது கூட கனிம வளத்துறையில் பல்வேறு விதமான முறைகேடுகள் இருப்பதாக குற்றச்சாட்டு உள்ளது. குறிப்பாக I Periyasamy, M R K Panneerselvam, Ponmudi, Duraimurugan, Senthil Balaji என பல்வேறு அமைச்சர்கள் மீது பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்து வருவதால் இது திமுக அரசிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் மிகப்பெரிய கவலையையும் ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் திமுக அமைச்சரவையில் உள்ள பல்வேறு அமைச்சர்கள் மீது தினசரி ஊழல் புகார் இருந்த வண்ணம் இருந்தால் வரும் தேர்தலில் அது பிரதிபலித்துவிட்டால் திமுகவின் வெற்றியை பாதிக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். எனவேதான் ஒரு மாதத்திற்குள்ளாகவே இரண்டு முறை அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இடையே மனக்கசப்பு இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தார். அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் துணை முதலமைச்சரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று முதலமைச்சர் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புறக்கணித்துள்ளார். இது தந்தை மகனுக்கு இடையேயான அதிகார மோதலை மேலும் அதிகப்படுத்தியுள்ளதாக கூறப்படுவதாக சிலர் கூறி வருகிறார்கள். ஆனால் திமுகவின் வட்டாரங்களோ இது எல்லளவும் உண்மை இல்லை. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இறுதி நேரத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. அதே போன்றுதான் அரசாங்க நிகழ்ச்சியிலும் அவரால் கலந்து கொள்ள முடியவில்லை. இதற்கும் அதற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை. பத்திரிகைகள் வேண்டுமென்றே இதுபோன்ற பொய் புகார்களையும் வதந்திகளையும் கூறி வருகிறது என கூறியிருந்தார்கள். நன்றி.